ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஹீனா. நான் வந்து இந்த செம்பியன் மாதேவியில் வந்து ஃப்ரெண்ட் ரோல் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு பெஸ்ட்டான மூவி. எப்படி சொல்கிறதுனா, இது வந்து ஒரு பெண்கள் பார்க்கக்கூடிய முன்னுதாரணமான ஒரு மூவி இது. நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க, இந்த பெரிய பெரிய படமாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாருமே போய் பார்க்குறீங்க. இது வந்து ஒரு சின்ன மூவி தான், பட் இருந்தாலுமே இது ஒரு வெளியே பெண்களுக்கு சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. ஸோ எல்லாருமே வாங்க, ப்ளீஸ் வந்து பாருங்கள், வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் வந்து எப்பயுமே எங்களுக்கு தேவை. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மூவி யார் பண்ணாலுமே அவங்க எல்லாருக்குமே கூட இருந்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் வெளியே வர முடியும். Thank you so much.
இதுதான் உங்களுக்கு முதல் படமா?
இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி இல்லை, மொத்தம் 4 மூவி பண்ணியிருக்கேன். இது வந்து என்னோட செகண்ட் மூவி.
இதுக்கு முன்னாடி என்ன படம் நடிச்சிருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி ஸ்ரீகாந்த் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து இன்னும் ஒரு 2 இந்த மாதிரி ஒரு நார்மல் மூவியில் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு 2 மந்த்தில் எல்லாமே ரிலீஸ் ஆகும். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
இந்த படத்தில் என்ன கேரக்டர் பண்ணிருக்கீங்க?
இந்த படத்தில் வந்து ஃப்ரெண்ட் ரோல் பண்ணியிருக்கேன். அது வந்து எப்படின்னா ஒரு பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எப்படி ஃப்ரெண்டாக இருக்காங்க. இப்போது நான் ஒரு ஃப்ரெண்டுனா என்னோட தோழி கிட்ட என்னால் என்னென்ன விஷயம் ஷேர் பண்ண முடியும், மம்மி கிட்ட ஷேர் பண்ண முடியாது. பட் அந்த விஷயத்துல வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லலாம். இப்போ ஒரு பெண்கள் ஒரு இடத்துக்கு போகிறோன்னா எப்படி சேஃபாக போகணும், எப்படி வரணும், இப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னா அதுலேருந்து எப்படி நீங்கள் விடுபட்டு வெளியே வரணும் அப்படின்றது எல்லாமே இதில் இருக்குது. பெண்கள் முக்கியமாக வந்து இந்த படத்தை பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ஒரு முன் உதாரணமாக இருக்கும்.
இந்த படத்தில் வந்து யார் யார் மெயின் கேரக்டர் நடிச்சிருக்காங்க?
மெயின் கேரக்டர் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஒரு கமர்ஷியல் ஆர்டிஸ்ட் சார் பண்ணியிருக்காரு. அப்புறம் இன்னும் ஒரு 2-3 கமர்ஷியல் ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க.
குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி மெயினான கேரக்டர்
அது ஹீரோயின் தான். அது ஃபுல்லாமே ஹீரோயின் வந்து அவங்க நேம் ரேகா.
ஹீரோயின் பேர் என்ன?
அவங்க மட்டும்தான். இப்போ சொல்ல போனால் ஒரு பெண்களோட முன் உதாரணமே இந்த ஒரு மூவி தான். ஹீரோயின் மட்டும்தான் ஃபுல் மூவியுமே. ஒரு பெண்களுக்கு சம்மந்தப்பட்டது மட்டும்தான் இது. அதனால வந்து பெண்கள் தைரியமாக வந்து பார்த்தா அவங்களோட லைஃப்க்கு நிறைய சேஞ்ச் இதுலேருந்து கற்றுக்கலாம். ஸோ எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்க.
இந்த மாதிரி ஷூட்டிங்கில் எங்கெந்த ஏரியா நடந்தது?
இது எல்லாமே திருவண்ணாமலையில் நடந்தது, செஞ்சிக்கிட்ட நடந்துச்சு. அது ஒரு கிராமம், ஒரு பெஸ்ட்டான கிராமம், நல்லா அழகாக இருந்துச்சு. லொக்கேஷன்லேருந்து எங்களோட டீமும் நல்ல டீம். எங்கள் ப்ரொடியூசர், டைரக்டர்லேருந்து இந்த கோ டைரக்டர்லேருந்து எல்லாமே நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு ஜென்யூனான ஆர்டிஸ்ட், எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நல்லா சக்ஸஸாக முடித்தோம். பட் உங்கள் கையில் தானே இருக்குது இந்த படத்தை வந்து இன்னும் சக்ஸஸ் பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது. பட் எல்லாமே வந்து பாருங்கள், உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை. Thank you.